நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாங்கை ரெண்டு music directors இல்லனா ரெண்டுக்கும் மேற்பட்ட music directors பாடி கொடுத்துருப்பாங்க. அந்த சாங்கும் வேற லெவல்ல ஹிட் ஆகியிருக்கும். அப்படி ரெண்டு மூணு music directors பாடி கொடுத்த அமேசிங்கான ஒரு 3 சாங்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்குது நம்ம சிவா நடிப்புல வந்த வணக்கம் சென்னை அப்படிங்கிற படத்துல அனிருத் அண்ட் hip hop தமிழா ரெண்டு பேரும் பாடி கலக்குன இந்த ஒரு சாங் தான்.
இதுதான்டா சென்னை கெத்து, நட்புதான் எங்க சொத்து.
ரெண்டாவதா சிவகார்த்திகேயன் நடிச்ச எதிர்நீச்சல் படத்துல Anirudh, hip hop Tamizha and Yo Yo Honey Singer இவங்க 3 பேரும் பாடி கொடுத்த இந்த ஒரு வேற லெவலான மோட்டிவேஷனல் சாங் தான்.
I'm going down.
First பிளேஸ்ல இருக்க சாங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலி முதல் இடத்துல கார்த்தி நடிப்புல வந்த பிரியாணி படத்துல நம்ம தமிழ் சினிமாவோட முக்கால்வாசி music directors ஒன்னா சேர்ந்து பாடி கொடுத்த இந்த ஒரு தரமான மோட்டிவேஷனல் சாங் தான் இருக்கு.
எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள்.